வேடன் சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க? அதாவது வேடன் அவருக்கு என்னோட உயிருக்கே ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா தம்பி, உயிருக்கு ஆபத்து தான் இருக்கும். அந்த தம்பி வந்து நல்லதை பத்தி பாடுறாரு, அந்த தம்பி நல்லதுக்காக பேசுறாரு. தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக நின்று அவர் பாடல் மூலியமா அதை வந்து மக்கள்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்க்கிறாரு. அப்ப இது அது எரிச்சலை உண்டாக தானே செய்யும். அப்ப அந்த புகைச்சலை உண்டாக தானே செய்யும். தேவையில்லாம அவர் ஏதாவது ஒன்று செய்யணும், அவரை முடக்கணும்னு தானே பார்ப்பாங்க. அவர் ஒன்றும் தப்பா பாடலையே, உள்ள தானே பாடினாரு, இருக்கிறது தானே பாடிக்கிறாரு. நான் கூட அது என்னடா வேடன் வேடன்றாங்களே, நான் கூட தேடி மூடி 2-3 இதை பார்த்தேன், வீடியோஸை பார்த்தேன். கரெக்டாக தான் பேசுகிறாரு, கரெக்டாக தான் பாடிக்கிறாரு. அதில் என்ன தப்பு இருக்குது? அது யாராக இருந்தாலும் நம்ம வர வேண்டியதானே. ஈழத்தில் நடக்கிற பிரச்சனையை அவர் பேசுறாரு, தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனையை பேசுறாரு, கேரளா நடக்கிற பிரச்சனையை பேசுறாரு, இந்தியாவில் நடக்கிற பிரச்சனையை அவர் பேசுறாரு. அது பேசுனா அதுல உங்களுக்கு புகையிறதுக்கு என்ன இருக்குது? நடக்கிறத பேசுறாரு. அப்ப உங்களுக்கு அது குத்துது குடையுதுன்னா அப்ப ஏதோ தப்பு இருக்குது தானே உங்க மேல. இப்ப இதுல வேற ராவணனை பத்தி ஏதோ பாட்டு இருக்குது, அதை வெளியே விட போறேன்னு சொல்றாரு. அது வெளில வந்துச்சுன்னா அவர் உயிருக்கு கூட ஆபத்து வரலாம். அவர் உயிர் பாதுகாக்க வேண்டியது யாரு? நம்மளோட கடமை, ஒவ்வொருத்தரோட கடமை அது. அந்த கேரளா அரசாங்கத்தோட கடமை அவர் உயிரை பாதுகாக்க வேண்டியது. எனக்கு என்ன கேட்டா அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் அவருக்கு வந்து ஒரு காவல்துறை வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. நாளைக்கு அந்த ராவணன் பாட்டு வெளில வந்தா அவரு கண்டிப்பா அவர் கொலை முயற்சியோ இல்லை கொலையோ நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி கேரளா அரசாங்கம் முந்திக்கிட்டு அவருக்கு உரிய வகையில பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றது என்னோட வேண்டுகோள்.
இப்போ அவர் வந்து அங்கே கேரளாவில் வந்து நெருக்கடி இருந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வர்றது ஒரு சாத்தியம்.
வரட்டாங்க, அவர் தாய்மொழி தமிழ் தானே. அம்மா ஈழத்தை சேர்ந்தவங்க, அப்பா பாலக்காடு. அவர் எங்க இருந்தா, அவர் கேரளால இருந்தா, தமிழ்நாட்டுல இருந்தா, அவர் எங்க இருந்தாலும் வரட்டும், தமிழ்நாட்டுக்கு வரட்டும். வந்தவரெல்லாம் வாழ வைக்கிற தமிழ்நாடு தானே. ஏன் வேடனை வாழ வைக்கிறதா, தம்பியை வாழ வைக்கிறதா என்ன? அதெல்லாம் சீரும் சிறப்பமா வாழ வைக்கும்.